Hello everyone, welcome to our channel Fear not. சங்கீதம் 118:24 இந்த வசனத்தை நம்ம பார்க்குறோம். இது கர்த்தர் உண்டுபண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழக்கடவோம் சொல்லி. கர்த்தர் நம்ம ஆதியாகமத்தில் பார்க்குறோம், ஒவ்வொரு நாளையும் உண்டு பண்ணி இது நல்லது நல்லது என்று கண்டார்னு சொல்லி. அவருடைய பார்வையில் எல்லா இடமும் எல்லா நேரமும் நல்லது தான். ஸோ கர்த்தர் நம்ம இடத்துல பேசுவதற்கோ இல்லை நாம் கர்த்தரை தேடுவதற்கோ எந்த இடமும் நேரமும் தடையில்லை அப்படிங்கிறத இந்த வசனங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்குதில்ல. அதுக்கு நம்ம பைபிள்லேருந்து ரெஃபரன்ஸ் பார்த்துடலாமா? ஆதியாகமத்தில் நம்ம பார்க்குறோம், ஆபிரகாம் ஒரு நாள் ஒரு உஷ்ணமான வேலை, பகலின் உஷ்ணமான வேலை அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ அந்த பகல் நேரத்தில் தன்னுடைய வீட்டு வாசலில் உட்கார்ந்திருக்கும் பொழுது கர்த்தருடைய தூதர்கள் அவரை வந்து சந்தித்து கர்த்தருடைய வார்த்தைகளை தெரிவித்தார்கள் அப்படின்னு சொல்லி. அடுத்ததாக யாக்கோபு, அவர் ஒரு ஏர்லி மார்னிங் வரைக்கும் கர்த்தரோடு கூட போராடி எனக்கு ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி அதில் ஜெயம் பெற்றதை நம்ம பார்க்குறோம்ல. அதுக்கப்புறம் சாமுவேல் என்கிற ஒரு சின்ன பையன் அவன்கிட்ட கர்த்தர் தன்னுடைய உள்ளத்தில் இருக்கிறத வெளிப்படுத்துறதுக்காக இரவு நேரத்தில் அவனை தேடி வந்து அவனை கூப்பிட்டதை நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம்ல. ஸோ கர்த்தருக்கு எந்த ஒரு நேரம் தடையில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் எந்த இடமும் கூட தடையில்லை. அதை நம்ம புதிய ஏற்பாட்டில் நிறைய இடங்களில் பார்க்குறோம்ல. இயேசு கிறிஸ்து சமாரியா தேசத்து பெண்ணை சந்தித்த இடம் வந்து ஒரு கிணற்றின் அருகில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சகேயு என்கிற ஒரு மனிதனை சந்தித்த இடம் ஒரு காட்டாத்தி மரத்து மேலே அவன் உட்கார்ந்திருக்கும் பொழுது அந்த இடத்துல அவர் சந்தித்தார். உன்னுடைய வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு சொல்லி அவனை ப்ளஸ் பண்ணதை நம்ம பார்க்குறோம்ல. அதே போல் பேதுருவினுடைய மாமி உடம்பு சரியில்லாமல் இருக்கும் பொழுது அவங்க வீட்டுக்கு போய் அவங்கள சுகப்படுத்தியிருக்கிறாரு. நிறைய பேர் உயிரோடு எழுப்பியிருக்கிறாரு. ஈவன் அவர் வழியில் போகும்போது கூட அவருடைய வஸ்திரத்தை தொட்டவர்கள் சுகமானார்கள், ஆலயத்தில் சுகமானார்கள். இப்படி அவருடைய வல்லமை வெளிப்படுவதற்கு எந்த ஒரு இடமும் தடையே இல்லைல்ல. நாம் உண்மையாக கர்த்தரை தேடும் பொழுது இடமோ இல்லை நேரமோ தடையில்லை அப்படிங்கிறத இந்த வசனங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலுமிருந்து ஜெயம் வராது, கர்த்தரிடத்திலிருந்து மட்டும்தான் ஜெயம் வரும் அப்படிங்கிறத வசனம் நமக்கு உறுதியாக சொல்லி கொடுக்குதுல்ல. இன்றைக்கி நாம் நம்மளை நிதானித்து பார்க்கலாம். ஒரு சில நேரங்களில் ஒரு சில விஷயங்களில் இது நான் சென்டிமெண்ட்டாக இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுறது, இப்படி தான் நான் பண்ணுவேன், இங்கே தான் அதை ஆரம்பிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம யோசிக்கிறோம்ல. அது ஒருவேளை கர்த்தருக்கு பிரியமான்னு சொல்லி நம்ம யோசித்து பார்த்து நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக நம்மளுடைய கண்களை ஏறெடுப்போம். அதுதான் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கும். அதை நம்ம கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு அழகான ஒரு வாக்குத்தத்தமும் கொடுக்குறாரு. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். அவருடைய வாக்குத்தத்தத்திற்கு நன்றி சொல்லுவோம்.